அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழில் இலக்கண குறிப்பு கண்டறிதல். அதாவது இலக்கணத்தில் பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படையாகவும் வரும், மறைந்தும் வரும். வெளிப்படையாக வருவது எது அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள், இலக்கண குறிப்பில் தொழிற்பெயர் வெளிப்படையாக வர்றதில்லை அப்படின்னா தொழிற்பெயர் அப்படின்னா அதில் வந்து பார்த்தோம் அல் தல் அப்படிங்கிற முடியும். ஒரு சொல்ல பார்த்தோம் அப்படின்னா அல் தல்ல முடிஞ்சிச்சுன்னா அது வந்து தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு பாருங்கள், காட்டல், நினைத்தல். இதில் பாருங்கள் அல் தல் இந்த மாதிரி முடிஞ்சிச்சுன்னா அது வந்து தொழிற்பெயர். அதோட இலக்கண குறிப்பு என்னது? தொழிற்பெயர். உம் உம்னு முடிஞ்சிச்சுன்னா அதாவது ஐந்தும் உம்னு முடியுதா இல்லையா? அப்போ இது வந்து முற்றுமை. அடுத்து வினையால் அணையும் பெயர் அப்படிங்கிறது அர், ஆர், ஓர் இதை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வினையால் அணையும் பெயர். கேட்போர், சென்றவர். இதில் பாருங்க, கேட்போர்னா ஓர், சென்றவர் அர் கொண்டு முடியுதா? அப்போ இது வினையால் அணையும் பெயர். அடுத்து பாருங்க, உரிச்சொல் தொடர் அது உரிச்சொற்றொடர் அப்படின்னா சால, உரு, நனி, கடி, மா இந்த மாதிரி ஒரு இறுதியில் இறுதியில் வராமல் இதில் பார்த்தா முதல்ல வருது மாநகர், சாலத்தகும், உரு, பகை இந்த மாதிரி வரும். அடுத்து வியங்கோல் வினைமுற்றுனா கா இய அப்படின்னு முடியும். வாழ்க, வாழிய. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம் ஆ, அதாவது பிழையா, ஓவா அந்த மாதிரி ஆள முடியும். அடுத்து எதிர்மறைனாவே என்னது? எதிர்மறையாக வரக்கூடிய பெயரச்சம். அடுத்து பெயரச்சம் அப்படின்னாவே ஆள முடியும். கொண்ட ஆ, முளைத்த ஆ, ஆள முடியுதா? அப்போ பெயர். வினையச்சம் அப்படின்னா தாவி சிவந்து, தாவின ஈ, சிவந்து உ, ஈ உ கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வினையச்சம். உம் எண்ணுமை, உம் ஆடலும் பாடலும் ரெண்டு வரும். எண்ணுமையில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வரும். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். உம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்க்கல. உம்னு முடிஞ்சிச்சுனாவே நம்ம முற்றுமைன்னு சொல்லியிருப்போம், சரியா? ஆனால் உம் உம்னு ரெண்டு தடவை எண்ணுமை அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்டதில் உம்னு முடிஞ்சிச்சுன்னா அது வந்து எண்ணுமை, ஆடலும் பாடலும். அடுத்து தன்மை ஒருமை வினைமுற்றுனா என் ஏன்ல வரும். அது மருண்டனன், கற்றேன் அது மாதிரி. தன்மை பன்மை வினைமுற்றுனா அம் ஓம், அதாவது ஆடுகம் இந்த மாதிரி முடியும். ஆய்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று, உரைத்தாய், விழித்தாய் இந்த மாதிரி ஆயில முடிஞ்சுன்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று. இர் ஈர்னா முன்னிலை பன்மை வினைமுற்று, இறங்குவீர், காணீர் இந்த மாதிரி. மின்னா ஏவல், ஏவல் பன்மை வினைமுற்று, மின் உணர், மின் விழுமின் இந்த மாதிரி, சரியா? அடுத்து பாருங்க, மறைந்து வந்து இப்போ வந்து வெளிப்படையாக அது வந்து தெரியுது. ஆனால் மறைந்து வந்து தரக்கூடிய இலக்கண குறிப்பு எதுனா பார்த்தோன்னா பண்பு தொகை. பண்பு தொகை அப்படிங்கிறது நம்ம பார்த்தோன்னா செங்கயல்னு இருக்குது. இதை பிரிச்சோன்னா இது மறைந்து வந்திருக்கு. மை ஆன ஆகிய இதெல்லாம் வந்து என்னது?
மறைந்து வந்திருக்கு, நேரடியாக வராமல். அப்போ செங்கையல்னா இதை பிரித்து பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு தெரியும். செம்மை கூட்டல் கயல். வெண் சங்கு, வெண்மை கூட்டல் சங்கு. இதில் வந்து மை அப்படிங்கிற விகுதி பிரித்து மறைந்து வந்திருக்கு, அதுதான் மறைந்து வர்றது கூடியது. வினைத்தொகை முக்கால மூன்று காலங்களும் இருக்கும். பார்த்தோன்னா இதில் பாருங்கள், காய் நெல்லை பார்த்தோம் அப்படின்னா காய்ந்த நெல் இறந்த காலத்துலேயும் இருக்குது, காய்கின்ற நெல்னா நிகழ்காலத்துலேயும் இருக்கும், எதிர்காயும் நெல்னா எதிர்காலத்துலேயும் வரக்கூடியது. அடுத்து உவமை தொகை. உவமை தொகைனா போன்ற, அதாவது மலரடின்னு இருக்கவர் மலர் போன்ற அடி, இது உவமை தொகை. உருவகம்னா என்கின்ற அப்படின்னா காலத்தச்சன், அதாவது காலம் என்கின்ற என்கிற தச்சன், இந்த என்கிற அப்படின்னா உருவகம். உம்மை தொகைனா இராப்பகல், அதாவது உம்மை தொகைனா உம் உம் ரெண்டு தடவை வரும், இரவும் பகலும், இது வந்து உம்மை தொகையிலையும் வரக்கூடியது. அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையில் பார்த்தோம் அப்படின்னா முதல் மொத்தம் வந்து எட்டு வேற்றுமை இருக்குது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. இப்போ இரண்டாம் வேற்றுமை தொகையில் ஐ கொன்றை சூடு. மூன்றாம் வேற்றுமை தொகை ஆள் கைதொழுது, அதாவது கையால் தொழுது. நான்காம் வேற்றுமை தொகை கு செவிகள் உணவான, அதாவது செவிகளுக்கு உணவான. ஐந்தாம் வேற்று தொகை வேற்றுமை தொகை வந்து இன், அதாவது மலைவீழ் அருவி, மலைவீழின் அருவி. ஆறாம் வேற்றுமை தொகை அது, அதாவது கம்பர் பாடல், கம்பரது பாடல். ஏழாம் வேற்றுமை தொகை கண், மலை குகை, அதாவது மலையின் கண் உள்ள குகை, இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு உயிரெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது. அதுக்கு பாருங்கள், இரண்டு உயிரெழுத்துக்கள் அளபடையில் வரும். திருக்குறளில் வந்து சொல்லிசை அளபடை, சொல்லிசை அளவு இரண்டு உயிரெழுத்துக்கள் தொடர்ந்து வரும் பாருங்க. இப்போ வலை வலை வலையி, இந்த இடத்துல அசை, வலை அசைன்னு இருக்கு. வலையில் பாருங்க, வலையி அசையி, இதில் ஐ வந்திருக்கு, லைல ஐ. இப்போ இரண்டு உயிரெழுத்துக்கள் ஐ ஈன்னு இரண்டு உயிரெழுத்துக்கள் வருதா இல்லையா? இந்த மாதிரி இரண்டு உயிரெழுத்துக்கள் தான் அது சொல்லிசை அளபடை. அது எதை கொண்டு முடியும்னா ரி இ சை இ லை இ இதை கொண்டு முடியும். இந்த மாதிரி வரும். அந்த சொல் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வரும். அது சொல்லிசை அளபடை. செய்யுள் இசை, அதாவது இசை நிறை அளபடை அப்படிங்கிறது உலா அது கவா அன், அதாவது அதில் இறுதி எழுத்து டா ஆன்னு வரும், லா ஆ வா ஆ இதை கொண்டு முடியும். சரியா? அடுத்து இன்னிசை அளபடையில் உம்னு தூ உம்னு வரும். கெடுப்பதும் முடுப்பதும் இதெல்லாம் இன்னிசை அளபடை. இப்போ இது வரலும் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு பதினோராம் வகுப்புல, அதாவது உங்களுக்கு ஷார்ட்கட்டாக இருந்திருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா நியூ இது வந்து கொடுக்குறேன் பாயிண்ட்ஸு, இதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதாவது எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வியங்கோள் முனைமுற்றுனா கா இய இயர், நம்ம கா இயன்னு மட்டும்தான் பார்த்துருப்போம். இயரில் முடிஞ்சாலும் அது வியங்கோள் வினைமுற்று தான். எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்கேன், அப்படியே பாருங்கள். வாழ்க, பொலிக, வாலியர், வாலிய. அதே மாதிரி பண்பு தொகை அப்படிங்கிறது என்னன்னா இரண்டு சொற்களுக்கிடையே ஆகிய அப்படிங்கிற பண்புருபு மறைந்து வருவது, அதாவது வடிவு, பண்பு, சுவை, எண் பற்றி வரும். பிரித்தால் மைவிகுதி இடம்பெறும். எடுத்துக்காட்டு பெரும்படை, இருநிதி, நறுஞ்சுவை, இதெல்லாம் சொல்லலாம். இதே மாதிரி தான் அடுத்து ஒவ்வொன்றா கொடுத்துருக்கோம் பாத்துங்க. தொழிற்பெயர் எது எதில் முடியுது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு இருக்குது. உரிச்சொல் தொடர், பெயரெச்சம் ஏற்கனவே பார்த்துருப்போம், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா அதில் இருக்குது. வினையெச்சம், வினையெச்சம் ரெண்டு தடவை இருக்குமா, ஒரு டைம் எழுதுனா பார்த்துக்கோங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து வினையால் அணையும் பெயர். இரட்டை கிளவி, இரட்டை கிளவினா இரட்டை சொல் பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டு இருக்குது. அடுத்து அடுக்கு தொடர், இரண்டு அல்லது மூன்று முறை அடுக்கி வரும், ஆனால் பிரித்தால் எனது பொருள் தரக்கூடியதான் அடுக்கு தொடர். அடுத்து வினைத்தொகைனா மூன்று காலத்தையும் மறைமுகமாக காட்டுவது தான் வினைத்தொகை. ஒரு பொருட்பன்மொழி, அது ஒரே பொருளை குறிக்க வேறு சொற்கள் பயன்படுத்துறது ஒரு பொருட்பன்மொழி. எடுத்துக்காட்டு ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. ஓமை தொகை அப்படின்னா போல அப்படிங்கிற ஓம உருபு மறைந்து வரக்கூடியது ஓமை தொகை. உருவகம்னா ஆகிய அப்படிங்கிற சொல்லுரு மறைந்து வரும், அது உருவகம். உம்மை தொகை அப்படின்னா உம் இடைச்சொல் வந்து மறைந்து வரும். தொடர்புடைய இரு இரண்டு சொற்கள் இருக்கும், அதில் உம் வந்து மறைந்து வரும். எண்ணுமை அப்படிங்கிறது இரு சொற்களில் உம்மை இடைச்சொல் வெளிப்படையாக வருவது உம்மை தொகை. இது வந்து வெளிப்படையாக வரும் எண்ணுமையில். சொல்லிசை அளபடை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். மூன்று மாத்திரை அளவில் இருக்கும். வினையச்ச பொருளில் வரும். அளபடை இது ஈ அப்படிங்கிற எழுத்துல முடியும். இன்னிசை அளபடை தூவும் அப்படிங்கிற எழுத்துல முடியும். செய்யுளிசை அளபடையும் எதில் முடியும்? தோலா ஆர் இதில் தும் இந்த மாதிரி இதில் முடியும். இங்கே பார்த்துக்குங்க, இதை எடுத்துக்காட்டு இருக்குது. வேற்றுமை தொகையை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அடுத்து அன்மொழி தொகை, அதாவது ஆகுபெயர் போல் ஒரு தொகை வேறு அல்லாத ஒன்றை குறிப்பது தான் அன்மொழி தொகை. தன்மை பன்மை வினைமுற்றுனா அம் ஓம் இந்த மாதிரி விகுதிகளை கொண்டு முடியக்கூடியது. செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, செய்யும் என்ற சொல்லை போன்றை தொழிப்பது முடிவது, அதாவது செய்யின் என்னும் வாய்ப்பாடு வினைமுற்று. இது பெரின், செய்யின்னா பெரின், அது மாதிரி இன்ல முடியும். ஆகுபெயர், முதல்நிலை திரித தொழிற்பெயர் அப்படிங்கிறது இதெல்லாம் கெடு கெடுதல் அப்படின்னா தொ திரிந்து வரக்கூடியது. கெடு கேடு பெரு பேராக மாறுது. விகுதி கெட்டு, ஒரு தொழிற்பெயரில் விகுதி கெட்டு முதல் எழுத்து மாறி ஒலிப்பது. அடுத்து இலக்கண போலி, ஒரு இலக்கண அமைப்போட சொல்லுக்கு போலியாக அமையக்கூடியது இலக்கண போலி, எழுத்து போலி. அடுத்து மறு சொல், காலத்து போக்கில் மாறி மருவி வரக்கூடியது, மருவி மாறி வரக்கூடியது. இடைக்குறை விவாகரம் விகாரம். அடுத்து இரு பெயரிட்டு பண்பு தொகை, தன்மை ஒருமை வினைமுற்று முற்றெச்சம். இதெல்லாம் பார்த்துக்குங்க. சரியா? நம்ம ஏற்கனவே முதல்ல பார்த்தது அதே உங்களுக்கு போதுமானது தான், இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.